ஒரு ஒரு முறை நம்முடைய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு தக்கலையில் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசின ஒரு வாசகத்தை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். ஒரு பூவின் மகிமை, பூவிலே ஒரு பெரிய ஞானம் இருப்பதாக அவர் பேசுகிறார். பூ மென்மையானது, மென்மை என்பது இறைவன் சிபத்துகளில் ஒன்று. நுட்பம், நுட்பத்திலும் நுட்ப இறைவன் இல்லையா? அந்த பூ அழகாக இருக்கிறது, அழகு என்பது இறைவன் சிபத்துகளில் ஒன்று. பூ நுகர்வதற்கு நறுமணமாக இருக்கிறது, நறுமணம் இறைவனின் சிபத்துகளில் ஒன்று. பூவில் தேன் இருக்கிறது, அது இனிமையானது, இனிமை இறைவனின் சிபத்துகளில் ஒன்று. பூ மகிழ்ச்சியை தருகிறது, பூவை பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது இல்ல, அப்போ மகிழ்ச்சி இறைவனின் சிபத்துகளில் ஒன்று. அதிலே மகரந்தம் இருக்கிறது, மகரந்தம், அதிலே மகரந்தம் இருக்கிறது. இன்னொரு படைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு படைப்பாற்றல் உடையது. அந்த மகரந்தம் இன்னொரு பூவை உற்பத்தி பண்ணிடும், செடியை உற்பத்தி பண்ணி பூவை உற்பத்தி பண்ணிடும். அப்போ படைப்பாற்றல் உயிர், இப்படி படைப்பாற்றல் என்பது இறைவன் சிபத்துகளில் ஒன்று. இப்படி அவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அப்படி உயிர் உள்ள படைப்புகளிலே இத்தனை விஷயங்கள் இருக்குமானால் நம்முடைய ரூஹ் எவ்வளவு நுட்பமானது. அதான் அவங்க சொல்ல வராங்க, பூவிலே இவ்வளவு விஷயம் என்ற எதை எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். இந்த உலகத்துல எதை வேணுமான பூ நான் ஒரு உதாரணமா சொல்லியிருக்கேன்னு சொல்றாரு. இதுல அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நிறைய இருக்குது பாரு, சிந்திச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அல்லாஹ் தாலா நம்ம நப்சை பத்தி பெருசா சொல்லும் போது சொல்றான், என்ன சொல்றான்? தொண்ணூத்தி ஓராவது அத்தியாயத்துல சொல்றான், வானத்தின் மீதும் அதனுடைய ஒளியின் மீதும் சத்தியமாக. பெரிய பிரம்மாண்டமான படைப்பு வானம், அதனுடைய ஒளியும் பிரம்மாண்டமானது. அதனை தொடர்ந்து வரும் சந்திரன் மீது சத்தியமாக, சந்திரனும் பெருசு. சூரியன் வெளிப்படும் போது உண்டாகும் பகலின் மீது சத்தியமாக, சூரியன் மூடிக்கொள்ளும் போது உண்டாகும் இரவின் மீது சத்தியமாக, வானத்தின் மீதும் அதனை நிர்மாணித்தவர் மீதும் சத்தியமாக, பூமியின் மீதும் அதனை அமைத்து அமைத்து விரித்தவன் மீது சத்தியமாக, ஆத்மாவின் மீதும் அதனை செவ்வையாக அமைத்தவன் மீதும் சத்தியமாக. வன் நபுசின் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா கத் அஃலஹ மன் ஸக்காஹா வ கத் காஃப மன் தஸ்ஸாஹா. அந்த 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 ஆயத்து முடியுது இல்லையா? அப்போ எல்லாத்தையும் பிரம்மாண்டங்களை அல்லாஹ் சொல்லிட்டு, நான் பூவை பத்தி சொன்னேன், இத மாதிரி பிரம்மாண்டமான படைப்புகளை பற்றி சொல்லிட்டு கடைசியில நம்ம நப்ச சொல்றான். ஏங்க அப்படி சொல்லணும்? இதையெல்லாம் அறியக்கூடிய ஒரு தன்மை நம்ம நப்சுக்கு தான் இருக்கு. சூரியனுக்கு சூரியன் தெரியாது, சந்திரனுக்கு சந்திரன் தெரியாது, இரவுக்கு இரவுன்னு தெரியாது, பகலுக்கு பகலும் தெரியாது. இதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்முடைய நப்சுக்கு இருக்கிறது. அதனால அதை நீங்க என்ன செய்யுங்க, ஒளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள், நற்செயலால் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். இப்படி அல்லாஹ் வந்து வானத்தை பார்த்தாலும் நமக்கு கிடைக்கும், பூமியை பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் கிடைக்கும், தாவரத்தை பார்த்தாலும் கிடைக்கும், பறவைகளை பார்த்தாலும் கிடைக்கும், மிருகங்களை பார்த்தாலும் கிடைக்கும், ஏன் நம்மளே நம்ம ஆராய்ச்சி பண்ணாலும் கிடைக்கும் இல்லையா? இதைத்தான் நான் உங்களுக்கு செய்தியாக வைக்க விரும்புகிறேன். அடுத்து இறைவன் ஒருவனுக்கான ஒருவன் என்பதற்கான சான்று எல்லா படைப்புகளிடத்திலே இருக்குது. அவன் ஒருவனே என்பதை சாட்சி சொல்லக்கூடியது இந்த எல்லா படைப்புகளும் சாட்சி சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.